ஹாய் வீவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் மதிய வணக்கம். எல்லோரும் சாப்பிட்ருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, சிலந்தியோடைய கடின உழைப்பை பற்றி தான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். லைவ்லேயே காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மணி கரெக்டாக ஒரு ரெண்டு மணிக்கிட்ட இருக்கும் இந்த டைமிங்கில். சிலந்தி என்ன பண்ணுதுன்னு பாருங்கள். அதாவது இதோடைய வளப்பின்னு இருக்கிற இதை பாருங்களேன். இங்கேருந்து இங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கு, இவ்வளோ தூரம் அந்த லைனை ஃபுல்லாக முடிச்சிருக்கு. அதை வரைக்கும் கொண்டு போயிருக்குன்னு வச்சுக்கோங்க. இது வந்து இந்த சிலந்தி வலை எதுக்காண்டினா, இந்த வலையில் வந்து ஏதாவது ஒரு பூச்சி சிக்கிருச்சுன்னா இங்கே வேலை பார்த்துருக்கு பாருங்க. இந்த சிலந்தி வந்து உடனே வந்து பிடிச்சி தனக்கு இரையாக மாற்றி அது உணவாக சாப்பிட்டுக்கும். இந்த வெயில்லையும் பாருங்கள், இதோட ஹார்ட் ஒர்க் எப்படிப்பட்டதுன்னு பாருங்கள். தெரியுதுங்களா? எத்தனை சிலந்தி இருக்குது மொத்தம்? ஒன்று, ரெண்டு, நாலு, ஆறு, ஏழு சிலந்தி. இங்கே ஒன்று. எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே ஏழு சிலந்தி இருக்குது. இந்த ஏழு சிலந்தியும் பண்ண வலை தான் இது. இதோட ஹார்ட் ஒர்க் ரொம்பவே மதிப்புக்குரியதான். ஏன்னா வந்து நம்ம கூட அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ண மாட்டோம். ஸோ அதே இது பாருங்கள், சொன்னேன்ல, பூச்சியெல்லாம் வந்து பிடிச்சி தனக்கு இரையாக மாற்றிக்கின்ட்டு. நல்லா பாருங்கள், இந்த கூட்டிலேயே பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பூச்சி வந்து பிடிச்சி சாப்பிட்ருக்குன்னு பார்த்தீங்களா? நல்லா பாருங்கள், எவ்வளோ பூச்சியை பிடிச்சி சாப்பிட்ருக்கு. இது இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணதுனால தான் இதுக்கு வந்து இந்த பூச்சியெல்லாம் அது உணவாக கிடச்சிருக்கு. ஸோ இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.